ஏற்கனவே கொடுத்த சீட்டு எக்ஸ்ட்ரா கூட வேணாம். ஏற்கனவே கொடுத்தது இருபத்தஞ்சு, அதுக்கு கீழே ஒரு சீட்டு கம்மியா கூட நீங்க கேட்க வாங்கவே கூடாது. அப்படியாப்பட்டா இல்லைன்னா தேர்தல் கூட்டணியே நமக்கு வேண்டாம்.
திமுகவுடன் தேர்தல் கூட்டணியே வேண்டாம், பரபரப்பை கிளப்பிய காங்கிரஸ் நிர்வாகி அருள் அன்பரசு. தலைவர் vijay அவர்கள் அரசியலுக்கு வந்தது மற்ற கட்சிகளுக்கு எப்படியோ, ஆனால் ஆளும் கட்சியான திமுகவிற்கு பெரும் நெருக்கடியாகவே மாறியுள்ளார். தலைவர் விஜய்க்கு கிடைக்கும் மக்கள் ஆதரவு திமுகவிற்கு பெரும் தலைவலியாகவே மாறியுள்ளது. தலைவர் விஜயின் அரசியல் வருகையால் திமுகவிற்கு அதன் கூட்டணி கட்சிகள் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நெருக்கடி கொடுத்து வருகிறது. திமுக கட்சிக்கு பெரும் பலம் வாய்ந்த கூட்டணியான காங்கிரஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைக்குமா என்ற சந்தேகத்தில் தான் உள்ளது. அந்த அளவிற்கு தலைவர் விஜயின் அரசியல் வருகை தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் காங்கிரஸ் நிர்வாகியான அருள் அன்பரசுவின் பேச்சு மிகவும் பேசுபொருளாகியுள்ளது. அவர் திமுக காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டுகளை குறித்து பேசியிருந்தார். அவர் பேசுகையில், திமுக அரசு ஏற்கனவே கொடுத்த சீட் வெறும் இருபத்தைந்து, எக்ஸ்ட்ரா ஒரு சீட் கூட வேண்டாம். ஏற்கனவே கொடுத்த இருபத்தைந்து சீட்ல ஏதாவது ஒண்ணு கம்மியானா கூட நீங்க கேட்கணும், நீங்க அதை வாங்கவே கூடாது. அப்படின்னா இந்த தேர்தல் கூட்டணியே வேண்டாம் என்று பேசியிருந்தார். இவ்வாறு அவர் பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.